சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. நம்ம தொடர்ந்து நிலவரங்களை பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய சில முக்கியமான தகவலை ஒரு தொகுப்பாக பார்க்கலாம். அதுலேயும் வந்து பார்த்துட்டிங்கன்னா முழுக்க முழுக்க ரமலானுக்கு என்னெல்லாம் செய்யணுமோ எல்லா பிளானையும் போட்டு அதுக்கான வேலையை தான் இஸ்ரேல் இராணுவம் எக்ஸிக்யூட் பண்ணிட்டு இருக்காங்கன்னு சொல்லணும். ஏன் ரமலானை இவங்க டார்கெட் வைக்கிறாங்கன்னா, இந்த தடவை அவங்களுடைய முக்கியமான டார்கெட்டாக வெஸ்ட் பேங்க் இருக்குது, அங்கே இருக்கக்கூடிய அக்ஸாவாக இருக்குது. அதனால தான் வந்து இந்த தடவை ரமலானை வந்து வெஸ்ட் பேங்கை நோக்கி வந்து ரொம்ப திருப்பியிருக்காங்க. போன வருஷம் என்ன பண்ணாங்கன்னு உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? நம்ம போன வருஷம் ரமலான்லேயுமே 30 நாளுமே வீடியோ போட்டோம். அக்டோபர் 7 தொடங்கி இதுவரையுமே நம்ம தொடர்ந்து போட்டுட்டு தான் இருக்கிறோம். அந்த 30 நாளுமே நம்ம என்ன சொல்லியிருந்தோம்னா, அக்ஸாக்குள்ளே உள்ளே விடுறதை ரொம்பவே வந்து ரெஸ்ட்ரிக்ட் பண்ணியிருந்தாங்கன்னு நம்ம சொல்லிட்டு இருந்திருப்போம் போன வருஷத்துடைய ரமலானெல்லாம். ஆனால் இந்த வருஷம் என்ன பிளான் பண்ணி வச்சிருக்காங்கன்னா, போன வருஷம் ஓரளவுக்கு வந்து ரெஸ்ட்ரிக்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனாலும் அங்கே போய் இஃப்தார் விருந்துகள்லாம் வந்து திறந்துட்டு இருந்தாங்க. நோன்பு திறப்பாங்க, சஹர் செய்வாங்க, அங்கே தான் தொழுகுவாங்க. தராவிகி தொழுகி போயிட்டு இருந்துச்சு. தராவிகி தொழுகையில் அப்பப்போ வந்து இஸ்ரேல் இராணுவம் வந்து தேவையில்லாத வேலையை பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனால் இந்த தடவை பிளான் பண்ணி ஒட்டு மொத்தமாகவே 30 நாளும் அக்ஸால பள்ளிவாசலில் போய் தொழுகிறத வந்து முடக்கிறதுக்கான எல்லா வேலையும் பண்ணியிருக்காங்க. ஒரு நாளைக்கு அதிகபட்சம் வந்து பார்க்கும்போது 5000 பேர்த்த தான் நாங்கள் உள்ளே விடுவோம். அதே மாதிரி வெள்ளிக்கிழமை நாங்கள் 15,000 பேர்த்த உள்ளே விட போகிறோன்னு சொல்லிட்டு இன்னைக்கு வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இது வந்து எந்த அளவுக்கு கம்மியான தொகைன்னு பார்த்தீங்கன்னா, RAmalan மாதத்தில் ஒரு நாளைக்கு 50,000 பேர்த்துக்கு மேலே அங்கே தான் வந்து தொழுகுவாங்க. அங்கே தான் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, இஃப்தார் விருந்துகள்லாம் வந்து ஏற்பாடு பண்ணி நோன்பு திறப்பாங்க. அது வந்து ஒரு பெரிய வளாகமாக இருக்கும். அங்கே தான் வந்து நோன்பு திறப்பாங்க. அதுலேயும் வந்து பார்த்தா வெஸ்ட் பேங்கை சேர்ந்த ஒரு நபர் வந்து தொடர்ச்சியாக வந்து வீடியோ போட்டுட்ருக்காரு. அவர் வந்து வெஸ்ட் பேங்க்லேருந்து போடுறாரு. நமக்கு லாங்குவேஜ் புரியாது, இருந்தாலும் அக்ஸாவுக்கு போய் 30 நாளுமே ரமலானில் அவர் நோன்பு திறந்து வீடியோ போடுவார். சுற்றி பார்த்தா ஒரு பெரிய ஒரு ஏரியாவாக இருக்கும். அங்கே தான் வந்து பார்த்தா எல்லாருமே நோன்பு திறந்துட்டு இருப்பாங்க. இந்த வருஷம் அது எல்லாத்துக்குமே தடை பண்ணியிருக்காங்க. எந்த அளவுக்குன்னா 10ல் ஒருத்தவங்களை கூட வந்து உள்ளே வந்து அலோவ் பண்ணாத அளவுக்கு வந்து பண்ணியிருக்காங்க. நம்ம சாதாரணமாக ஒரு கவுண்டிங்கில் இங்கே இருக்கக்கூடிய வந்து பள்ளிவாசலில் கூட நம்ம ரமலானில் எத்தனை பேர் தொழுவாங்கன்னு சொல்ல முடியாது. ஏன்னா வருஷம் பூரா தொழுகாதவங்க கூட நோன்பு தொழுகைக்கு போயிடுவாங்க, ஈது தொழுகைக்கும். அதே மாதிரி 30 நாள் ரமலானுடைய தராவிகி தொழுகைக்கு போயிடுவாங்க. குறைஞ்சது வந்து பார்த்திங்கன்னா அங்கெல்லாம் வந்து 50,000லேருந்து 1,00,000 பேர் வரை தினமுமே கூடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஜும்மா நாள்லேயும் அப்படி தான் லட்சக்கணக்கானவங்க கூடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதை தான் இப்போ என்ன பண்ணிட்டாங்கன்னா, வெறும் 5000 பேர்த்த உள்ளே விடுவோம், ஜும்மா நாளில் 15,000 பேர்த்த உள்ளே விடுவோம்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா இனி 30 நாளுமே தலைவலியாகவே இருக்கும். அங்கே போய் வந்து அவர்கள் தொழுக போவாங்க, இவங்க விரட்டி அடிப்பாங்க, கைது பண்ணிட்டு போவாங்க, துப்பாக்கி சூடில் கூட வந்து ஈடுபடுவாங்க. போன வருஷம் என்ன பண்ணியிருந்தாங்கன்னா, அக்ஸாவுடைய கதவெல்லாம் மூடி வச்சு லாக் போட்டெல்லாம் வச்சு நிறைய வேலை பண்ணிட்டாங்க இஸ்ரேல் இராணுவம். இந்த வருஷம் இப்போவே சொல்லிட்டாங்க. அதுலேயும் வந்து வெஸ்ட் பேங்க்கில் இன்னைக்கு மட்டுமே வந்து பார்த்தா 12,000 பேர்த்தை வந்து என்ன பண்ணியிருக்காங்க, வெளியேற்றிருக்காங்க.
12,000 பேருங்கிறது ஒரு சின்ன நம்பரா? எவ்வளோ மக்களை வந்து 12,000 பேர்னா ஒரு பெரும் பகுதியான மக்களை வந்து வெளியேற்றிருக்காங்க அப்படிங்கிறது ரொம்ப அதிர்ச்சி தரக்கூடிய விஷயமா இருக்குது. ஆனால் இதை பற்றி எந்த ஒரு சவுதியோ இல்லை யாருமே பேச மாட்டேங்கிறாங்க. முழுக்க முழுக்க காசா பக்கம் திசை திருப்பப்பட்டு இப்போ அப்படியே வெஸ்ட் பேங்க்ல நிறைய வேலையை பண்ணிட்டு இருக்காங்க. கொஞ்சம் நஞ்சம் கிடையாது. அங்கே ஏற்கனவே வந்து இருக்கிறத 3 பங்காக போட்டுடலாம் வெஸ்ட் பேங்கை. ஒன்று வந்து பார்த்தா முழுசாக இஸ்ரேல் கையில் இருக்கும், இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா முஸ்லீம் கையில் இருக்கும், அதாவது அங்கே இருக்கக்கூடிய பாலஸ்தீனியர்கள் கையில். மூணாவது பங்கு வந்து பார்த்தா கலந்துருக்கும், அதாவது வந்து இஸ்ரேல் இராணுவமும் சேர்ந்து வெஸ்ட் பேங்க்குடைய ஆட்சியும் சேர்ந்து வந்து கண்ட்ரோல் பண்ணிட்டு இருப்பாங்க. அப்போ 3ல் வந்து ஒரு பங்கு மட்டும்தான் முஸ்லீம்கள் வந்து இருக்கக்கூடிய இடமா இருந்துச்சு. அந்த இடத்துல இருந்து தான் 12,000 பேர்த்த வெளியேற்றிருக்காங்க. தொடர்ச்சியாக அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு ஏராளமான துன்பங்களை கொடுத்துட்டு இருக்காங்க. அதுலேயும் அங்கே இருக்கக்கூடிய பாலஸ்தீன சபை இருக்கு, அதாவது மஹமூத் அப்பாஸுடைய சபை. அங்கே இருக்கக்கூடிய போலீஸுகளுக்கு இப்போ இஸ்ரேல் வந்து நிறைய ஆஃபர் கொடுக்குறாங்களாமா. காசு அதிகமாக கொடுத்து என்ன சொல்கிறாங்கன்னா, போராளிகளுடைய குடும்பத்தையும் போராளிகளை சேர்ந்த அனைவரையுமே அரெஸ்ட் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா போராளிகளுடைய குடும்பத்தில் அரெஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்கள சேர்ந்த யாருக்குமே வேலை வாய்ப்பே இல்லாத மாதிரி பண்ணிட்டாங்க. பொருளாதார தடையை தனி மனிதர்கள் மேலே கொண்டு வந்திருக்காங்க வெஸ்ட் பேங்க்ல. எந்த அளவுக்குன்னு பார்த்தா இப்போ வந்து இந்த தற்காலிக நிறுத்தம் வந்தப்ப நிறைய பேர் வந்து என்ன இருக்காங்க, பிணை கைதிகள் பரிமாற்றத்தில் வெளியே வந்திருக்காங்க. அதாவது சிறையிலேருந்து வந்தாங்கல்ல, சிறையிலேருந்து வந்தவங்க எல்லாருமே காசாவை சேர்ந்தவங்க கிடையாது. அதில் அதிகமானவங்க வெஸ்ட் பேங்கை சேர்ந்தவங்க தான். அதனால் அப்படி சிறையிலேருந்து வெளியே வந்தாங்களே, அந்த சிறையிலேருந்து வெளியே வந்தவங்க யாருமே அவங்களோ இல்லை அவங்க குடும்பத்தை சேர்ந்தவங்களோ அவங்களுடைய பேங்க் அக்கௌண்ட்டோ எல்லாத்தையுமே என்ன பண்ணியிருக்காங்க, இப்போது வந்து ஃபுல்லாகவே வந்து இது பண்ணி வச்சுட்டாங்க. அவங்க மேலே தடை போட்டு எதையுமே யூஸ் பண்ணக்கூடாது. அவங்களுடைய சொத்து எதுவுமே அவங்களுக்கு கிடையாது. அதே மாதிரி அவங்க எந்த இடத்துலையும் வேலைக்கு போகக்கூடாது, அவங்க எந்த விதத்துலையும் காசு சம்பாதிக்கக்கூடாது. இருக்கக்கூடிய எல்லா காசு அக்கௌண்ட்டு எல்லாமே சேல் பண்ணிட்டாங்க. இது ஒருத்தவங்களை கிடையாது. ஒருத்தவங்க ஜெயிலேருந்து வந்தால் அவங்க குடும்பத்தை சேர்ந்த எல்லாருமே, நான் அப்போ யோசிச்சு பாருங்க, ஒரு குடும்பத்துக்கே இப்படி ஒரு தடை போட்டால் அவங்க எப்படி சம்பாதிப்பாங்க? அவங்கள யாருமே வேலைக்கு சேர்த்துனா வேலைக்கு சேர்த்துறவங்களையும் போலீஸ் வந்து அரெஸ்ட் பண்ணிட்டு போயிடும். இப்படி ஒரு நிலைமையை இப்போ அங்கே கிரியேட் பண்ணியிருக்காங்க. எதுக்காகனா வெஸ்ட் பேங்க்லேருந்து பொதுமக்களெல்லாம் வெளியேற்றுறாங்களா, அதே மாதிரி இவங்களெல்லாம் வெளியேற்றணும்னா போராளிகளுடைய குடும்பத்தின் மீதும் அதே மாதிரி ஜெயிலேருந்து வரக்கூடிய அந்த அப்பாவிகளின் குடும்பத்தின் மீதும் இப்படி ஒரு சுமையை போட்டால் அவங்க வந்து உள்ளூருக்குள்ளே, அதாவது வெஸ்ட் பேங்க்குள்ளே எதுவும் செய்ய முடியாது, வெளியே நீங்கள் போய் என்னமோ செஞ்சுக்கோங்கிற மாதிரி விட்டால் வேற வழி இல்லாமல் சம்பாதிக்கவே முடியாமல் வெஸ்ட் பேங்கை விட்டு வெளியே போயிடுவாங்கன்னு சொல்லிட்டு இஸ்ரேல் இராணுவம் இதை செஞ்சுருக்காங்க. மஹ்மூத் அப்பாஸும் அதை வந்து இன்னைக்கு வந்து முன்மொழிஞ்சு அதை தான் இப்போ அவங்களும் ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. கொடுமை என்னன்னா, வெஸ்ட் பேங்க்ல இருக்கக்கூடிய கவர்மெண்ட் இருக்காங்க பாருங்க, அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா இஸ்ரேல் யாரையாவது ஜெயிலில் கொண்டு போய் போட்டாங்கன்னா அவங்க ஃபேமிலிக்கு தேவையான அமௌண்ட்டெல்லாம் வந்து இவங்க ப்ரொவைட் பண்ணுவாங்க. அது ஒரு மாதிரியான உதவித்தொகையாட்ட ப்ரொவைட் பண்ணுவாங்க. காரணம் என்னன்னா, ஜெயிலுக்கு போனாலும் அங்கே இருக்கக்கூடியவர்கள் வந்து போராளிகளாக இருக்காங்க, அப்பாவிகளாக இருக்காங்க. இஸ்ரேல் இதை பல வருஷமாக செய்கிறாங்க அப்படிங்கிறனால தான் வெஸ்ட் பேங்க்ல இந்த ஒரு விஷயத்தை வந்து ஃபார்ம் பண்ணி வச்சுருந்தாங்க அங்கே இருக்கக்கூடிய பாலஸ்தீன மக்கள். அதை எல்லாத்தையுமே இன்னைக்கு வந்து என்ன ஆயிடுச்சுன்னா முகமது அப்பாஸ் ஸ்டாப் பண்ணிட்டு நாங்களாம் இனிமேல் யாருக்கும் காசு கொடுக்க மாட்டோம்னு சொல்லிட்டு அறிவிச்சிட்டாங்க. அப்போ எந்த ஒரு மணியும் இல்லாமல், மணி ஏர்ன் பண்ணுறதுக்கான வழியும் இல்லாமல் அங்கே சிறையிலேருந்து வந்தவங்க அவங்க குடும்பத்தினரெல்லாம் வாடி போகும்போது வேறு வழி இல்லாமல் அவங்களே வெஸ்ட் பேங்கை விட்டு வெளியே போகக்கூடிய நிலைமை வந்துட்டுருக்கு. அது இல்லாமல் போராளிகளுடைய குடும்பத்தையெல்லாம் அரெஸ்ட் பண்ணி போயிட்டுருக்காங்க. அவங்களும் பயந்துட்டு வெளியேறக்கூடிய நிலைமை வந்திருக்குது. இப்படி வெளியேறினவங்க 12,000 பேர்னா வெளியேறாகாமல் வந்து அங்கவே வந்து ஒரு 45,000 பேரெல்லாம் வந்து பார்த்தா சாப்பாடு இல்லாமல் தண்ணி இல்லாமல் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. அவர்களுக்கு அங்கே இருக்கக்கூடிய பக்கத்தால் இருக்கக்கூடிய மக்களை என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு மாதிரி வந்து ரகசியமான வழிகளெல்லாம் பயன்படுத்தி உதவி செய்கிறாங்க. ஆனால் அது எத்தனை நாளைக்குன்னு சொல்ல முடியாது. அடுத்து இஸ்ரேல் அதை கண்டுபிடிப்பாங்க, கண்டுபிடிச்சாங்கன்னா அதையும் தடுப்பாங்க. இப்படி ஒட்டு மொத்தமாக வெஸ்ட் பேங்கை தான் இப்போ வந்து சூறையாடிட்டு இருக்காங்கன்னு சொல்லணும். அதில் ரமலானுக்கு இப்படியெல்லாம் பிளானை போட்டு வச்சுருக்காங்க. தொழுக விடாமல் நம்ம என்ன பண்ணுறோம், உள்ளே போய் என்ன முடியுமோ அதெல்லாம் பண்ணுறோன்னு இருக்காங்க. எல்லாத்துக்கும் மேலே இப்போ வந்து அங்கே என்ன இருக்குன்னா மெர்க்குவாக்களே அதிகமாக இறக்கியிருக்காங்க. காசாவை பொறுத்தளவுக்கு மெர்க்குவாக்களை அடிக்கிறதுக்கான ஏவுகணைகள் இருக்கும். ஆனால் அங்கே வந்து பார்த்திங்கன்னா வெஸ்ட் பேங்க்கில் இந்த மெர்க்குவாக்களையெல்லாம் தாக்குற அளவுக்கான ஏவுகணைகள்லாம் இருக்காது. முக்கியமாக அந்த யாசின் போடுற ஏவுகணைகள்லாம் அவங்கள்ட்ட வந்து பயன்பாட்டில் இல்லை, எல்லாமே வந்து காசால தான் இருக்குது. வெஸ்ட் பேங்க்கில் வந்து பார்த்தா துப்பாக்கி சூடு நடத்துவாங்க, நேரடியாக சண்டை போடுவாங்க, அந்த மாதிரி தான் செய்வாங்களோ தவிர அவங்களால வந்து இந்த மெர்க்குவாக்களையெல்லாம் சமாளிக்கக்கூடிய அளவுக்கு ஆயுதங்களே இல்லாமல் இப்போ சிரமப்பட்டுட்டு இருக்காங்க. அதனால நிறைய ஒரு பின்னடைவுகளும் அவர்களுக்கு வந்து கொண்டு தான் இருக்கு. இது எல்லாத்தையுமே வெஸ்ட் பேங்க்குக்காக வந்து இப்போது இஸ்ரேல் திட்டம் போட்டிருக்காங்க.
மறுபக்கம் காசால என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது இன்னைக்கு நெத்தன்யாகு வந்து என்ன சொல்லிட்டு இருக்காருன்னா, மறுபடியும் ரெண்டு ரெண்டாக 4 பிணை கைதிகளுடைய உடல்களை நீங்க ஒப்படைங்க, அந்த 4 பிணை கைதிகள் நீங்க ஒப்படைச்சிட்டிங்கன்னா நாங்க வந்து 2 பிணை கைதிக்கு 301 பேருன்னு சொல்லிட்டு 602 பேர்த்த வந்து பிணை கைதிகளை வந்து சிறையில் இருக்கக்கூடிய மக்களை விடுவிக்கிறோம் அப்படின்னு இருக்காங்க. ஆனா அதை வந்து காசால இருக்கக்கூடிய தரப்பினர் வந்து முழுசா வந்து மறுத்திருக்காங்க. ஏன்னா முதல்ல 6 பேர்த்த கொடுங்க, நாங்க 600 பேர்த்த தரோண்டாங்க. அதை நம்பி 6 பேர்த்த கொடுத்தா அந்த 600 பேர்த்த இன்னும் கொடுக்காம வச்சுட்டு அந்த 600 பேர்த்த தான் மறுபடியும் நாங்க கொடுக்கறதுக்கு நீங்க 4 பேரை கொடுங்கன்னு கேட்டுட்டு இருக்காங்க. இது வந்து சுத்தமா விதிமீறலா இருக்கு. 6 பேர்த்த கொடுத்ததுக்கே நீங்க ஆட்களை விடல, மறுபடியும் ஒரு 4 பேர்த்த கேட்டுட்டு இருக்கீங்களான்னு சொல்லிட்டு இன்னைக்கு காசா தரப்புல இருந்து வந்து கொந்தளிச்சிருக்காங்க. அப்படிலாம் கொடுக்க முடியாது, நீங்க 600 பேர்த்த விட்டாதான் அடுத்த வந்து பிணை கைதிகள் ரிலீஸே நாங்க பண்ண முடியும்னு இருக்காங்க. ஆனா இதை வந்து இஸ்ரேல் வந்து என்ன பண்ணிட்டாங்க, அவங்க கொடுக்கறதுக்கு ஒத்துக்கிட்டாங்கன்னு சொல்லிட்டு இஸ்ரேலுடைய ஊடகங்கள் எல்லாம் போட்டுட்டாங்க. அப்படிலாம் போட்டாதான் என்ன பண்ணுவாங்கன்னா காசால இருக்கக்கூடியவங்க வந்து மறுத்து சண்டை போடுவாங்க. அப்புறம் வந்து அவங்க